யாத்திராகமம் 3வது அதிகாரம் 5வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவர், இங்கே குடிசேராயாக, கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றிப் போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி.
ஆ ஆ ஆ ஆ ஆண்டவர் சொன்னார், நீ நிற்க இடம் பரிசுத்த பூமி, பாதரட்சைய கலத்தி போடு. அன்னைக்கு மோசேட்ட சொன்னது இன்னை நமக்கு உள்ள வார்த்தையா இல்லையா? ஆமே. அதுதான் புதிய ஏற்பாடுல அப்போஸ்தலர் சொல்லி இடையில சொல்லித்தாரு, பாதரட்சைய கலத்தி போடுன்னு சொன்னார். ஆமேன். 1வது அதிகாரம் 3வது அதிகாரம் 1-11 வரை வாசிங்க பார்ப்போம்.
இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டியது.
ஆ ம் ம்
எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன்.
ம் ம் நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றார். ஹல்லேலூயா. உண்மையிலேயே மோசே கொன்ன வாயனா திக்கு வாயனா? வேதம் சொல்லுது, நான் மோசே சொல்கிறேன், நான் திக்கு வாயனும் மந்த புத்தியும் உள்ளவன். அப்படிதான் மந்த புத்தின்னு எழுதிருக்கு. மந்த நாவு, மந்த நாவு. மந்த நாவுன்னா பேச தெரியாதவன், அதாவது ஒரு மந்தம் பிடிச்ச நாவு. அதாவது அது என்ன சொல்கிறது, திக்குவாயின்னா நம்ம திக்கி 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 பேசியது. மந்த நாவுன்னா பேச தெரியாத ஊமைன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஊமை. மந்த இப்படின்னு சொல்லலாம். சில நாக்கு தடிச்சிருக்கோம், பேச முடியாத இருக்கும், ஏதோ ஒன்று. அப்படியே இருந்தா அவன் சொன்னான், ஆண்டவர் அதை எடுத்தார், ஏற்றெடுத்தார். எப்படின்னா, சரி அவன் பயப்படியான், பேச பயப்படியான்னு ஆரோனை பின்ன உனக்கு வேற வழி இல்லைங்க, ஆரோனை கூட்டிகிட்டு போவான்னு சொல்லிட்டு தேச்சத்தோடு தான் சொன்னார். அன்னைக்கு ஆரோனை கூட்டிகிட்டு போகலைங்கி கண்ணுக்குட்டி உண்டாக்கப்பட்டிருக்காது. ஆரோனை கூட்டிகிட்டு போகலைங்கி கண்ணுக்குட்டி உண்டாக்கப்பட்டிருக்காது. அப்போ ஆண்டவருடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் பிற்காலத்தில் பெரிய ஒரு விளைச்சல் இருக்கு. ஆமென். ஆபிரகாம்கிட்ட சொன்ன நீ போன்னு சொன்ன, பொண்டாட்டியும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். யாரை கூட்டிகிட்டு வந்தா? குழப்பம் வந்தா, அடி வந்தா, சண்டை வந்தா, பிரச்சனை வந்தா, அவன் கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா லோத்துக்கு பாட்டுக்கு அங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பான். இன்னைக்கு 10 தலைமுறைக்கு சபிக்கப்பட்ட ஒரு சந்ததியாக வந்திருக்கார்.
ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அந்த இடத்துல நம்ம சிந்திக்கணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு பூர்ணமாக கீழ்ப்படியணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு என்ன செய்யணும்? பூர்ணமாக கீழ்ப்படியணும், உண்மையாக கீழ்ப்படியணும். ஆண்டவர் வார்த்தைக்கு உண்மையாக கீழ்ப்படியணும். ஆமென். அதில் ஒன்று கூட்டி குறைச்சி நம்ம சுய சிந்தனை, சுய யோசனை, சுய விருப்பம் வச்சவே விடாது. நம்ம கொஞ்சம் சுய விருப்பம் வச்சாலே பிற்காலத்தில் என்ன செய்யுது? பாடு. ரெண்டையும் எடுத்து பாருங்க. அவன் மந்த வாயும் இல்லை, கொன்ன வாயும் இல்லை, கொன்ன வாயும் இல்லை, மந்த நாவும் இல்லை. அவன் அப்படியே சொல்கிறான். என்னத்துக்குன்னா அவனுக்கு தெரியுது, எகிப்தில் இருக்க ஜனங்களை கூட்டிட்டு வரணுங்க பெரிய பாடு. ஆனால் எகிப்து ராஜா எப்படிப்பட்டவன், அங்கே என்ன நடக்குதுன்றதை கூட இருந்து கண்டு பிடிக்காமல் இறங்கி வந்து ஒரு எகிப்தியனை கொன்று போட்ட ஒரு மனுஷன். அது ஒரு பயம். ரெண்டாவது, அதாவது அவங்க எப்படி நடக்கும் அங்கே முடியாதுன்ற ஒரு பயம். ரெண்டாவது, கொலை செஞ்சவன். இனி கொலை செஞ்சான்னு ராஜா அறிஞ்சானங்க பிடிச்சி என்ன செய்வான்? ஜெயிலில் போடுவான். அது கண்டு பயந்து தான் அவன் என்னெல்லாமோ சொல்லி பார்த்தான். ஆண்டவர் சொன்னார், ஒன்றை தான் அனுப்புவான், ஆனால் நீ கேட்கலையா போ. அது நிமித்தம் எவ்வளவோ ஜனங்கள் சங்கரிக்கப்பட்டாங்க, எவ்வளோ உபத்திரவம் வந்து, எவ்வளோ பாடு வந்து. ஆண்டவர் முதல்ல உன்னை கூட நான் இன்னார அனுப்பியேன்னு சொன்னால் ஓகே. இல்லாமல் இவன் சிந்தனையில் யோசித்து, அண்ணனை வாராய். ஆரோன் அண்ணனா தம்பியா? அண்ணன், அண்ணன் தான், அண்ணன் வாரான்னு ஒரு தைரியம் கூட இருக்குது. ஆமென், ஹல்லேலூயா. அவன் வாக்கு சாமர்த்தியம் உண்டு, என்னோட அவன் கொள்ளான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறான். போய் திரும்ப எவ்வளவோ உபத்திரம் பட்டிருந்து ஆரோனால எவ்வளவு நிந்தனை தேவனுக்கு கிடச்சி. ஆரோனால மொத்த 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 கர்த்தர் ஜனங்கள்கிட்ட எரிச்சல் படக்கு காரணமே ஆரோன். அது ஏன்னு கேட்டால் பலக்கட்டமாய் அவனை கூட்டிகிட்டு போனதுனால. மோசே சொந்த விருப்பம் அப்படி செய்தான். ஆண்டவருக்கு எரிச்சல் மொத்த மொத்த ஜனங்களுக்குள்ள வருவக்கு ஆரோன் காரணம். ஆமென், ஹல்லேலூயா. எதை செய்தாலும் என்ன செய்யணும்? மனப்பூர்வமாக செய்யணும். இப்போ மோசேட்ட ஆண்டவர் போய் சொல்கிறாரு. மோசே என்ன செய்யணும்? நான் திக்கு வாயும், நான் மந்த நாவும் திக்கு வாயும் உடையவன் முடியான்னு சொன்ன. அப்போ பார்த்தார், இவன் என்ன பண்ணா, ஏன் என்ன 40 வருஷம் பழக்கப்படுத்தியாச்சு. 40 வருஷம் பார்வோனுடையும் பார்வோனுடைய ஜனங்களோட பழக்கப்படுத்தியாச்சு. இனி ஒருத்தனை 40 வருஷம் கழிச்சோம்னா இஸ்ரவேலில் எல்லாம் செத்து, சாரி எகிப்தில் எல்லாம் செத்து ஒழியான்.
இனி ஒரு 40 வருஷம் என்ன செய்யணும்? அவனை பழக்கப்படுத்தணும். அடுத்த 40 வருஷம் என்ன செய்யணும்? ஆடுகளை மேய்ச்சி பழக்கப்படுத்தணும். ரெண்டையும் பார்வோனை எதுக்கவும் படிச்சணும், அதான் பிசாசை எதுக்கவும் படிச்சணும், ஆடுகளை மேய்ச்சவும் படிச்சணும். இதான் ஊழியக்காரனுக்கு கர்த்தர் பழக்கிற ஒரு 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 பழக்கம். முதல்ல எகிப்தியனை எதுக்க, பிசாசை எதுக்கக்கூடிய எல்லா வழிகளையும் படிக்கணும். ரெண்டாவது ஆடுகளை மேய்க்க படிக்கணும். இப்படி 80 வருஷம், இன்னும் ஒருத்தனை 80 வருஷம் வச்சு பழக்கிட்டு வரும்பா அந்த ஜனங்கள் என்ன செஞ்சிடும்? ஆண்டவர் நினைச்சிருப்பாரு, இந்த மைத்தாண்டிய நான் 80 வருஷம் பழக்கிறதோட வேற ஒன்றை பழக்கியிருக்க மாட்டேனான்னு நினைப்பேன். ஆ ஹல்லேலூயா. இப்போ புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத கேட்டு ஒரு காரியத்தை ப்ரெஸ் பண்ணி செய்கிறோம்னா உபத்திரவம் உண்டு. இது ரொம்ப கவனிக்கணும். சரி, எப்படி அழைச்சாரு மோசே? அழைச்சோம்னா ஒரு வித்தியாசம் இருக்கணும். இல்லைங்க அவன் ஒரு தலையில் உள்ள மயிரை கூட கனவு பண்ண மாட்டான். எல்லா அபியாசத்தையும் படித்தவன். மனுஷனை எந்த இடத்துல எதுக்கணுமோ எல்லா அபியாசம் எல்லா தறிகடையும் படித்தவன். அவனை அழைச்சன்மைங்கி ஒரே ஒரு வழி, மனுஷனுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம் நடப்பித்தாதான் அவனை அழைச்ச முடியும். இல்லை என்ன செய்ய முடியாது, அவனை இருதயம் என்ன செய்யாது, விட்டு கொடுக்காது. உங்கள் பாஸ்டர் இருதயத்தை போல என்ன வச்சுக்கொள்வோமே. ஒரு மாதிரி நிறைய ஊழியக்காரன் வந்து சொல்லிட்டு முதல்ல ஒன்று ரெண்டு கொஸ்டின் கேட்பேன், இதுக்கு பதில் சொன்னால் ரட்சிக்கப்படலாம். சில பேர்கிட்ட சொல்லுவேன், ஆண்டவர் என்கிட்ட விழிச்சாதான் வருவேன். காரணம் ஒவ்வொரு மனுஷன் மாறிவிட்டு எல்லாத்தையும் அறிஞ்சு புரிஞ்சு வச்சிருந்தேன். ஆமென். அது மோசே அழைச்சி எடுக்கணும்னா மனுஷ சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை அவன் கண்டாதான் நடுங்குவானே தவிர அல்லாத அவன் எள்ளு போல நடுங்கிறவன் அல்ல. ஆடுக்கோ மாடுக்கோ சிங்கத்துக்கோ மாமனாருக்கோ பெண்டாட்டிக்கோ பிள்ளைகளுக்கோ உற்றாருக்கோ உறவினருக்கோ ஆரோனுக்கோ இல்லை தம்பிக்கோ தங்கச்சிக்கோ மிரியத்துக்கோ பயப்படுகிறவன் அல்ல. வைராக்கியம் அந்த மட்டும் வைராக்கியம். ஆனால் தேவனுக்கு மேல ஒரு அளவு கடைஞ்ச வைராக்கியம். அதுதான் எபிரேயனுக்கும் எகிப்தியனுக்கும் அடி வந்து எகிப்தியனை கொண்டு மணலை பூத்தி போட்டான். என்னுடைய ஜனங்களை இவன் கொல்லியாங்க. அந்த வைராக்கியம் உள்ள ஒரு மனுஷனை சாதா ஒரு மனுஷனை கொண்டோ சாதா ஒரு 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 பேச்சினாலேயோ எடுக்கப்படாது. மனுஷ சக்திக்கு அப்பாற்பட்ட அடையாளத்தினால்தான் அழைக்க முடியும். இல்லைங்க அவன் என்ன செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். அழைச்ச விதத்தினுடைய ஸ்டைலை பாருங்க. ஒரு பச்சை முள்செடி, முள்செடியை கண்டாலே தாரித்திரியன்னு நம்ம தீர்க்க தரிசனமும் சொல்லுவோம்.
இல்லையா? முட்செடியைக்குள்ள சிதறுக்குள்ள புக்கினா நம்ம என்ன செய்வோம்? நான் பிரச்சனையில மாட்டியாச்சுன்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? அது அல்ல, அந்த முட்செடி அதுதான் அர்த்தம். ஆனால் அக்கினி இறங்கினா முட்செடியும் பஞ்சு போல மாறும். புரியுதா? முட்செடின்னா அர்த்தம் அதுதான். சன்னலும் பின்னலுமா நம்ம சிக்க போகிறோம், நம்ம சிக்கிறோம், முள்ளை கண்டாலே உபத்திரம் வருது, அது ஓகே. பட்டு அந்த முள்ளுக்கு மேலே அக்கினி இறங்குதுன்னா அது பரிசுத்தமாக மாறுது. அப்போ முள்செடியில் பச்சை பச்சையாக இருக்குது, அதில் தானே அக்கினி எரியுது. ஆனால் முள்செடி என்ன செய்யலை? அப்போதான் அவனுடைய இருதயத்தில் நடுக்கம் வருது. அது வரைக்கும் 80 வருஷம் கூட இருந்து பழக்கியிருக்காரு. அவன் ஒருபோதும் ஆண்டவரை தரிசித்ததில்லை, ஒருபோதும் ஆண்டவருடைய குரலை கேட்டதில்லை, ஒருபோதும் ஆண்டவருடைய குரலுக்காக காத்திருந்ததும் இல்லை. நீங்கள் 80 வருஷத்தை இன்னைக்கு பைபிளை படித்து பாருங்க, ஆண்டவர் ஒரு நாள் கூட அவன்கிட்ட அது பேசல. ஆனால் மோசே கூட இருந்தார், மோசேய கூட இருந்தார். மோசேயும் தான் 80 வருஷம் எந்த தரிசனமும் இல்லை, எந்த ஒரு அழைப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அவனுக்கு கூட என்ன செஞ்சாரு? கூட இருந்து எதெல்லாம் தீமை நன்மை அத்தனையும் கற்றுக்கொள்ள வைத்தார் தேவன். வச்சுட்டு இனி இவனை விழிச்சன்மைங்கி பெரிய பாடு. அதான் மனுஷ சக்திக்கு எந்த ராஜாவுக்கும் எந்த மனுஷனுக்கும் பயப்படாத மோச பயப்படணும்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம் நடக்கணும். அது முள்செடி பற்றி எரிஞ்சிட்டே இருக்கு, முள்செடி பற்றி எரிஞ்சிட்டே இருக்கு. பார்த்தா தீ எரியுது, இது இயற்கை. தீ எரியுது இயற்கை. ஏன்னா யாராவது கொண்டு போயிட்டு கொஞ்சம் நம்ம வனத்துல எல்லாம் அப்படிதான், அல்ல நம்ம உடையில உடை வெட்டி தீ கொடுத்தாலும் அப்படிதான். கரிஞ்சதில் தீ கொடுத்தோம்னா பச்சையும் கூட நின்று எரியும், பச்சையும் கூட நின்று எரியும். அப்போ அது எரிகிறது தப்பில்லை, அது இயற்கை. அவர் சொல்றாரு, மோசே, அந்த சத்தத்துக்கு உச்சரத்தை மனசுல ஒன்று நினைச்சு பாருங்க. மோசே, நீ நிற்க இடம் நல்ல இடம், பரிசுத்தமாக இருக்கு, செருப்பை கொளுத்தி போடு மக்கனா சொல்லியிருப்பாரு. அவன் சாவியதர இருதயத்தில் அந்த உச்சரிப்பு மாறாதபடிக்கு இந்த சத்தத்தை கேட்கிற கடைசி கால ஜனங்களுக்கு உள்ளத்திலையும் பயப்படும்படியா பேசியிருப்பார். எப்படி பேசியிருப்பார்? மோசே, நீ நிற்கிற இடம் பாதரட்சிய இவ்வளவு சென்டென்ஸ் அல்ல, நிறைய பேசியிருப்பார். சுருக்கி போட்டிருக்கு. மோசே, நான் யாருன்னு தெரியுமா? உன் பிதாக்களுடைய தெய்வம், உன் பிதாக்களை அழைத்து நடத்தி வந்த தெய்வம். அக்னி ஜுவாலைக்குள்ளே இருக்கிறேன். நான் பேசுற சத்தம் உனக்கு புரியலையா? களத்திட பாதரட்ச. நான் வந்து இறங்கி இருக்கிற இடம் என்னதுன்னு நினைச்ச? அவ்வளவு வைராக்கியமா பேசியிருப்பார். செவி வர பொட்டும்படியா பேசியிருப்பார். நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், சிறு என்ன கிராம ஊழியத்துக்கு போக ரொம்ப மோசே போல முகமுகமா மோச முகமுகமா பேசினாரா இல்லையா? மகா பேசினார் அப்படிதானே? இல்லை, அக்னி சம்பத்துக்குள்ள வச்சு பேசினார். ஆனா முகமுகமா இருந்தார்கள், தரிசிக்க முடியல. தரிசிக்கிறவன் செத்தான். அக்னியில தேவன் இருக்கிறார். மோசே பார்க்கல, குரல் தான். நினைச்சு பாருங்க, 40வது நாள் பார்க்க முடியல. அவனாவது ஷேடை பார்த்தான். இந்த அபாக்கியவதன் ஷேடையும் பார்க்க கிடைக்கல. சத்தம் அவனுக்கு முத கேட்ட சத்தம் வைராக்கியம், அதாவது இந்த செவி புறப்பட்டும்படி. ஆனா எனக்கு முத கேட்ட சத்தம் அப்படியே இனிமையான சத்தம். நான் முகமுகமா பார்க்கணும்னு கிடைக்கும். 3 நாள் தின்னாம, 3வது நாள் சாயங்காலம் 3-4 மணிக்கு போற கேட்காரு, எலும்பு. அப்பா, இன்னைக்கும் நான் அந்த சத்தத்தை மறக்க முடியல. இன்னைக்கும் அந்த சத்தத்தை கண்டா காலோடி ஒண்ணு வார மாதிரி இருக்கும். கேட்டா எலும்பு, நான் மோசேயோடு பேசினேனோ? நான் இருதயத்தில் நினைச்சேன், அதானப்பா. நோ, வசனத்தை எடு, அப்பதான் தெரியும். ஷேட மட்டும் எங்கும் கர்த்தருடைய பர்வதத்துக்குள் எங்கும் உண்மையா இருந்தான். ஹல்லேலூயா. மோசே எப்படி இருந்தான்? தேவனுடைய சமூகத்துல எங்கும் உண்மையா இருந்தான். அப்ப தேவனுடைய ஊழியக்காரன் யாரு? யாரு? மூலிகை ஞானஸ்தானம் எடுத்த அத்தனை பேரும் தேவனுடைய சமூகத்தில் உண்மையா இருக்கணும். அட்ஜஸ்ட்மெண்ட் போய் இருக்கக்கூடாது. இல்ல நான் உமக்கு கண்டு மறைச்சு அதை செய்து இதை செய்து இதை செய்து போம்பா, ஆண்டவர் என்ன செய்வாரு? ஒரு விசுவாசிட்டியே உண்மை இல்லாத போறவன் எப்படி எனக்கு உண்மையா இருப்பான்? அதே மாதிரி ஊழியக்காரனுக்கு முன்ன உண்மை இல்லாம இருந்தா ஆண்டவருக்குள்ள எப்படி உண்மையா இருக்க முடியும்? முடியாது. அவன் சொன்னார், எனக்கு சமூகத்துக்குள்ள எங்க உண்மையா இருந்தா, அதனால கண்மலைக்கு இடுப்புல இடுக்கல, கண்மலை இடுக்குன்னா எங்க? ரெண்டு பாறைக்க இடையில, அப்படிதானே? ஆண்டவருக்குள்ள மறைச்சு வச்சு ஷேடை காட்டி விட, கண்ணை மறைச்சு வச்சுட்டு கண்ணுல இந்த ஷேடு, முதுக ஷேடு, அதை கூட பார்க்க நான் அபாக்கியவனா இருக்கிறேன்.
நினைச்சு பாருங்க. அப்போ மோசே எவ்வளவு என்னை விட 1000 மடங்கு உண்மை கூடினவனா இருந்தான். என்னை விட 1000 மடங்கு. அப்ப கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள என்ன இருக்கப்படாது? பொய் என்ன செய்யப்படாது? இருக்கப்படாது. அப்பதான் சொல்றாரு, நான் யாருன்னு தெரியுமாடா? உன் பிதாக்களுடைய தெய்வம், அண்ட சராசரத்தையும் உருவாக்கினவர் நான் இருக்கிறேன், உன் பாதரட்சியை கலத்தி போடு. இல்லையா? அப்போ ஒரு இது புதிய ஏற்பாட்டில் இருக்கா? பாதரட்சியை கலத்தி போட்டதை தேவனுடைய பிள்ளைகள் புதிய ஏற்பாட்டில் உதாரணமாக, எடுத்துக்காட்டாக, சாட்சியாக சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? அந்த ஒரு வசனத்தையும் பார்த்துட்டு போவோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 7வது அதிகாரம். அதுக்கு முன்ன வேணும்னா ஒரு 2 வசனத்தை வாசிப்போம். அவர் எப்பேற்பட்ட மகிமையானவர் மட்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6:1 முதல் 15 வரை வாசிங்க. 1-2 வசனம் வாசிக்கும் முடிச்சிடும். ஏசாயா 6:1 முதல் 5.
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல்,
ஒசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உன்னதம் உயரமுமான
உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல்
உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்ணு.
வீற்றிருக்க கண்டேன்.
போதும், அதை பற்றி தான் பேசி. அவ்வளவு மகிமை நிறைந்த இயேசு, உயரமுமான உன்னதமான சிங்காசனத்தின் மேலே யார் வீற்றிருக்கிறா? யார் வீற்றிருக்கிறா? இயேசு வீற்றிருக்கிறார். ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. இனி 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 16வது வசனம். எஸ், 1 தீமோத்தேயு 6:16.
ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும்
ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில, அதாவது அவ்வளவு மகிமையான பவர்ல வாசம் செய்கிற தேவன்,
மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும்
ஒரு மனுஷனும் கண்டிராதவரும்
காணக்கூடாதவருமாயிருக்கிறவர்
காணக்கூடாதவருமாயிருக்கிறார் அவருக்கு.
அவருக்கு கனமும்.
புரிஞ்சுதா? ஆண்டவருடைய மகிமை எப்படி இருக்கு பாருங்க. அப்பேற்பட்ட மகிமை நிறைந்த தேவன் வாசம் செய்கிற இடத்துல செருப்பு போடலாமா? அப்ப செருப்பு போடுகிற ஊழியக்காரனுடைய பேச்சை கேட்கலாமா? அவனுடைய ஜெபத்தை நம்ம விசுவாசிக்கலாமா? அடையாளம் அற்புதம் என்ன மண்ணாங்கட்டிய நடக்கட்டும். சூ ஒண்ணு காலை கடந்தா, நான் சொல்றேன், சூக்கு அடியில போடுகிற அந்த அதுக்கு பேர் என்ன, சாக்ஸ் கூட போடப்படாது.
எங்கேயாவது ஷூ போட்டுட்டு போனால் சாக்சியும் கூட கலத்தி வச்சுட்டு என்ன செய்யணும்? போகப்படாது. கலத்தாமல் என்ன செய்யப்படாது? போகப்படாது. மொத்தத்தில் ஊழியக்காரன் ஊழியத்துக்கு போனால் ஷூ சாக்ஸ் தேவையில்லை. அப்ப இவ்வளவு மகிமை உள்ள தேவன் இறங்குற இடத்துல நம்ம செருப்பை மட்டும் கலத்தி போடியதில்லை, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும். ஆமென், ஹல்லேலூயா. எதுக்காக ஒண்ணுக்காக வேண்டி என்ன செய்யப்படாது? போய் வரப்படாது. அப்ப புதிய ஏற்பாட்டில் இதை சாட்சியாக சொல்லப்பட்டிருக்கு. 7வது அதிகாரம் 31, 32, 33. பவுல் அழகாக சொல்றாரு.
மோசே அந்த தரிசனத்தை கண்டு, மோசே அந்த தரிசனத்தை கண்டு
மோசே அந்த தரிசனத்தை கண்டு அதிசயப்பட்டு, அதை நான் ஃபர்ஸ்ட்ல சொன்னேன் தெரியுமா, இந்த அதிசயமான காரியத்தை அவனுக்கு காட்டாம இருந்தா அவன் என்ன செய்ய மாட்டான்?
அதிசயப்பட்டு அதை உற்று பார்க்கும்படி சமீபித்து வருகையில்,
நம்ப மாட்டான். நம்பாத என்ன செஞ்சிருவான்? 80 வருஷம் பழக்கப்பட்டது என்ன செஞ்சிருவான்? வேஸ்டா போயிடும். ஆமே. அதனாலதான் அதிசயமான காரியத்தை நடத்தினார். வாசிங்க, அந்த அதிசயத்தை கண்டு
அதை உற்று பார்க்கும்படி சமீபித்து வருகையில், நான் ஆபிரகாமின் தேவனும்
வருகையில் என்ன சொன்னார் பாருங்க. நான் சொன்னேனா இல்லையா? அங்க என்ன சொல்லி இருக்கு? பாதரட்சிய
அதுக்கப்புறமா ஆபிரகாமின்
யாத்திராகமில்ல. அப்போ அது பாருங்க, நான் சொன்ன எதாத்திரியும் ஆண்டவர் பேசியிருப்பார். இதுக்கு அது மேலேயும் பேசியிருப்பார். சமாதானமா பேசியிருக்க மாட்டார். எரிச்சலோட, அதாவது மோச நடுங்கும்படியா பேசியிருப்பார். என்ன சொன்னாரா? நான் ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனும் தேவனுமாகிய
ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்று.
உங்கள் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிற. கீழே வாடுறது இவ்வளோ கரெக்டாக வராது. யாத்திராகமத்தில் கீழே வாரதை வாசி பார்ப்போம். 2 லைன்ல எழுத முடியுமே. வசனத்தை சொல்லி வாசி. ஆற வாசி. வாசி.
பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்றார்.
பின்னும் அவர் தேவனும் ஈசாக்கின் தேவனும் ஆகிய என்றார். அடுத்த இஞ்ச வாசி பார்ப்போம்.
நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்று
தேவனும் ஈசாக்கின் தேவனும் தேவனுமாகிய, ரெண்டும் ஒரே தான். சரி, அடுத்த வாசனத்தை வாசி.
கர்த்தர் திருவுளம் பற்றின
கர்த்தர் திருவுளம் பற்றினார்,
சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. திருவுளம் பற்றின சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று.
அவனுக்கு உண்டாயிற்று.
அப்பொழுது மோசே நடுக்கமடைந்து உற்று பார்க்க துணியாமல் இருந்தான்.
மோசே நடுக்கமடைந்து உற்று பார்க்க துணியாமல் இருந்தான்.
பின்னும் கர்த்தர் அவனை நோக்கி, உன் பாதங்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றி போடு.
அவனை நோக்கி, பாதங்களில் இருக்கிற கழற்றி போடு, பரிசுத்த பூமி என்றார்.
நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி.
பாருங்க, புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய தெய்வம் மோசேக்கு கொடுத்த தரிசனத்தின்படி கொடுத்த வார்த்தையை இங்க எடுத்து உரைக்கிறான்னா அதை புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளும் செய்யக்கூடாது. கர்த்தருடைய சத்தத்துக்கு பயப்படணும், கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படணும், கர்த்தருக்கு அன்புக்கு என்ன செய்யணும்? பயப்பட்டே ஆகணும்.